தனிப்பட்ட முறையில் ஆசிரியர்களை கடைகோடி ஆசிரியரை அரசு ஊழியரை அமைச்சு பணியாளரை சக தோழ கண்டிக்க வேண்டிய நேரத்தில் கண்டிக்கும் அரவணைக்கிற நேரத்தில் அரவணைக்கும் இன்றைக்கு செலுத்தி தன் தாய்மத்தோடு கூடிய ஒரு அன்பான எப்போ வெளியே கொடுப்பாங்க எப்போ லஞ்சு கொடுப்பாங்க எப்ப வீட்டுக்கு போலான்னு அதுக்கேற்ற மாதிரி செயலாளர் மாவட்ட செயலாளர் பேசுவாரு

அதுக்கு அதற்கு ஏற்றால் போல அந்த போட்டிகளில் கலந்து கொண்டு போட்டு திறமை வெளிப்படுத்தி மட்டும் அரசு பணியாளர்களாக ஆசிரியர்களாக அலுவலர்களாக பணியில சேர முடியும் ஆனா ஒரு குணத்தை என்ன செய்ய முடியும் இது அடிப்படை உரிமை நான் படிக்கக்கூடிய பள்ளியில் வந்து குடிநீர் இல்ல என்னுடைய பள்ளியில் கட்டமைப்பு வசதிகள் இல்ல என்னுடைய பள்ளியில் பாடங்களை நடத்துவதற்கு ஆசிரியர்கள் இல்ல என்னுடைய பள்ளியில் நான் ஆசிரியர்களை பெற்றிருந்தோம் தரமான கல்வி பரவில்லை என்றால் அவர் என்ன செய்ய முடியும் அந்த உரிமையை பெறுவதற்காக அவர்கள் சட்ட போராட்டத்தை நடத்த முடியும் இந்த உரிமையை வந்து சமீப காலத்தில் தான் நம்ம வந்து இதை மாணவர் செல்வங்களுக்காக நாம் அதை கொண்டு சேர்க்கிறோம் அதனுடைய நீங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் இவ்வளோ மாணவர்கள் அரசு பள்ளி மாணவர்கள்லாம் வந்து ஐடிஐ சேரல நேஷனல் இன்ஸ்டியூட் ஆஃப் டெக்னாலஜியில சேரல ஃபேஷன் இன்ஸ்டிடியூட்டில் சேரல எக்ஸாம் நேஷனல் நம்ம இல்லையா நம்மளுடைய அரசு பள்ளி மாணவர்கள் மேல்நிலைப்பள்ளியில் பயிலக்கூடிய மாணவர்கள் தரமான பொறியியல் கல்வி சரி மருத்துவ இருந்தாலும் சரி போய் சேர்றாங்கன்னா இதுக்கு பின்னால் யார் காரணமாக இருக்கு ஆசிரியர்களாக இருந்தார்கள் மிகப்பெரிய முயற்சி

என்னுடைய பாலத்தில் வந்து ஒரு மாணவர் அதிகமான மதிப்பெண்களை பெற்றுவிட்டார் என்று சொன்னால் நிச்சயமாக சந்தோஷப்படுறோம் பண்றோம் நிச்சயமாக நீட்டு போய் ஜாயின் பண்ணுறாங்க நீங்க சப்ரஸ் பண்றோம் ஆனால் அதற்கு பின்னால இந்த பனிரெண்டு ஆண்டுகளினுடைய கூட்டு முயற்சி இருக்கின்றது என்பதை நாம் மறந்து கொடுத்து

இந்த பணியை நீங்கள் தொடர்ந்து இருக்கீங்க பாராட்டப்பட்டு இருக்கீங்க பணி நிறைவு கிடைக்கின்றது என்று சொன்னால் உங்களை ஈர்க்கக்கூடிய முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் கரையாட முடியாத ஒரு அனுபவத்தை நம்முடைய மாணவர்கள் வாயிலாக பார்ப்பதற்கு பெறுவதற்கு நாம் அந்த அனுபவத்தை பெற்றுள்ளோம் என்பது தான் நீங்கள் இங்கே பாருங்க நீங்கள் கலை திருவிழாக்கள் நடத்துகிறோம் கடந்த காலங்களில் கலை திருவிழாக்கள் கிடையவே கிடையாது இன்றைக்கு கலை திருவிழாவிலே பதிவெடுக்கக்கூடிய மாணவர்களுடைய செயல்பாடுகள் அல்லது அவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மேத்ஸு ஃபிசிக்ஸு கெமிஸ்ட்ரியும் நடத்திட்டு இருக்கோம் லாங்குவேஜ் லெப்ரேச்சர்லாம் நடந்துட்டு இருக்கோம் இல்லைங்களா அதாவோட பெருசாக வந்து இது பண்ணுற குழந்தைங்களுக்கு நீங்கள் இருக்காது ஆனால் நீங்கள் அவங்க வந்து நீங்கள் ட்யூட்டரே வைக்க வேண்டியதில்லை ஆனால் எப்படி தான் வீட்டுக்கு போய் அவனுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் வந்து தேவையான ரிசோர்ஸஸ் மொபைலைஸ் பண்ணி மொபைல் வழியாக ஸ்மார்ட் ஃபோன் வழியாக யூடியூப்பில் போய் பல பெர்ஃபார்மென்ஸ்லாம் பார்க்குறேன் மீங்களா திஸ் இஸ் வாட் இஸ் ரியலி இஸ்ரிய திஸ் இஸ் வாட் இஸ் ரியலி இம்பார்ட்டன்ட் இதை நம்ம மனசில் வச்சுக்கணும் ஒரு மாணவனுக்கு அவனுக்கு தேவையான ஒரு நாட்டங்களை ஒரு விஷயத்தில் இவ்வளவு ஆற்றலை அவன் சேர்ந்திருக்கின்றான் என்று சொன்னால் அந்த ஆற்றலை அந்த நாட்டத்தை நீங்கள் நடத்தக்கூடிய மொழி பாடத்தை ஏன் கொட்டு வர முடியல பத்தாம் வகுப்பு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் அதிக அளவுக்கு மாணவர்கள் தோல்வி அளிக்கின்றார்கள் சமூக வந்து அதிக அளவிற்கு தோல்வி அளிக்கின்றார்கள் இதற்காக நம்ம என்ன சொல்ல முடியும் எல்லாமே உருந்து தாய்ப்பெல்லி அதனால தான் தமிழில் வெளியாறான்னு சொல்ல முடியும் பாட்டிங்க தமிழ்நாட்டில் கட்டாய தமிழ் கற்பிப்பு சட்டம் இருக்கின்றது இல்லையா பத்தாம் முப்படி தோல்வியடைய முடியும் அவனுடைய தாய்மொழி தகவலாக இருக்கிறது ஆகலாம் ஒரு மொத்தம் வந்து அந்த மாணவனுடைய பெருசா டெவலப் ஆகணும் அது அவருக்கு ஏதோ உடல் ரீதியாக மலர் ரீதியாக ஏதாவது மருத்துவ காரணம் ஆகலாம் பள்ளிக்கூடத்தில் படிச்சாதனால எப்படி அதை ஏற்றுக்கொள்ள முடியும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம்

இது எந்த ஒரு பாசிரியர்களாக இருக்கலாம் நீங்க தொடக்க பள்ளிகளை பணியாற்றக்கூடிய ஆசிரியர்கள் உயர்நிலை மேல்நிலை கல்லூரி பேராசிரியர்களாக கூட இருக்கலாம் ஆனால் உங்களுடைய கவலை கவனம் எதுல இருக்க வேண்டும் என்று சொன்னால் நம்மளிடம் கொடுக்கப்பட்டுள்ள இந்த குழந்தையினுடைய அதீத ஆர்வம் என்ன அவர்களுடைய பொதுநுடைய திறமைகள் என்ன இதை எப்படி வெளியில கொண்டு வருவது இதற்கு உங்களுடைய பாடத்தோசுமாய் தான் இது ஒரு கோல் போஸ்ட் மாய அல்லது ஒரு கெயின் மாயா நான் ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்த்தேன் ராமநாதபுரத்தில் ஒரு பள்ளிக்கூடத்தில் பார்த்தேன் அதிகமான தேர்ச்சியை பெறக்கூடிய ஒரு பள்ளி முழுக்க முழுக்க நூறு சதவீதம் முஸ்லீம் குழந்தைகள் படிக்கக்கூடிய ஒரு பள்ளி அந்த கேட்டில் என்ன அட்டை முதல் அட்டை வரைக்கும் போட்டுப்பாங்க யூ ஆரம்பிச்சு இந்த இதில் கடைசி பார்க்க வரைக்கும் அந்த குழந்தைங்க எல்லாருமே இந்த திருக்குறள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது குழந்தை வாசிக்கு வர மாதிரி அல்லது மனப்படமா சொல்கிறது மாதிரி அந்த குழந்தைங்க எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க எல்லாமே முஸ்லீம் தான் சொல்வாங்க வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் டூ ஹண்ட்ரட் டூ ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு If 100 out of 100, many people, many people land up in medicine. This was not possible because the teachers themselves believed this is more important. This is an instrument, this is a program. You want to reach what is more important, as I have seen you, many people, as teachers working with normal students.

அல்டிமேட் என்ன நம்முடைய கோல் என்ன இந்த குழந்தைக்கு வந்து ஒன்றாம் மூன்றாம் இருக்குன்னா ஸ்கில்ஸ் நல்லா தெரியும் ஆனால் ஒன்று கூட்டம் தெரியும் வகுப்பதற்கான வாய்ப்பு இருந்தால் வகுப்பதற்கான அந்த விஷயங்களை செய்தாக்க வேண்டும் ஒரு எழுத்துக்களை பயன்படுத்தி வார்த்தைகளை உருவாக்குவதாக இருந்தாலும் சரி வார்த்தைகளுடைய பொருள்களை புரிந்து கொள்வதாக இருந்தாலும் சரி பல வார்த்தைகளை தொகுத்து வாக்கியமாக மாற்றி பொருள வாக்கியமாக பயன்படுத்துவதாக இருந்தாலும் சரி எல்லாத்துலேயுமே ಉ நம்மளுடைய பங்களிப்பு வேணும் சமூகத்தினுடைய செயல்பாடுங்க சமூகத்தினுடைய வளர்ச்சிகளோடு உங்களுக்கு பங்களிப்பு வேணும் நான் வந்து ஆசிரியர் தருவார் இந்த வழியாக ஆசிரியருக்காக திரைப்படத்துக்கு நான் ஆசிரியர் பெற்றவங்க பெற்றோர் என் என்றதுக்காக நீங்கள் ஆசிரியர்னு சொன்னிங்கன்னால் இந்த வேலையை ரோப்போ கூட இன்னும் கொஞ்ச நாளாக செஞ்சிடும் ஏர் மீனிங் இந்த ஓர்ட் ஆ பாட்டிஷியன் டென் இல்லைங்களா ஐ கேன் ஜஸ்ட் தி ஓ வாய்ஸ் கம்மை நெ கண் கம்பர்ட்டபுள் டெ ஸ்கிரிப்ட்டுங்க அண்ட் த வாட் எவர் ஐ ஹெப் ஸ்போக்கன் ஃபார் ஆல் இஸ் மீனிங்ஸ் நான் இங்கே ஒரு பிசி என்னுடைய பிசி உக்கார வச்சுருக்க பேசுகிற வேகத்தில் எல்லாத்துக்கும் நோட்ஸ் எடுத்துட்டு எப்படி தேவை முடியாது ஆனால் ஏஐ டூ என்ன செஞ்சுருக்கேன் நான் என்ன பேசுனதை கம்ப்ளீட்டாக ரெக்கார்ட் பண்ணி கொடுக்குறோம் இதில் முக்கியமான வேல்யூ முக்கியமான பாயிண்ட்ஸ் என்னன்றதை சம்மரைஸ் பண்ணி கொடுக்குறோம் நீங்கள் வந்து வெறும் வாய்ஸ் கமாண்ட் கொடுத்த போதும் இமேஜஸ் உங்களுக்கு கொடுப்போம் இல்லைங்களா இப்போ நீங்கள் போய் ஹைகோர்ட்டில் நீங்கள் பாருங்கள் ஹைகோர்ட்டில் ஆர்க்குமெண்ட்ஸ் போயிட்டு இருக்கும்போது ஜட்ஜு வந்து அந்த ஆர்குமெண்ட்டை க்ளோஸ் பண்ணுறதுக்குள்ளே உங்களுக்கு

went on the lrp environment and a one so they are trying to use the serial valve in the project and they are generally using the common software for the project or not yeah so this is very important if at all there are any teacher uh, who does not involve yourself or psn your in enrollment right and plenty plus upon school capability that they are also fit for learning somebody come in light if they are in freedom

நம்ம வந்து என்ன செய்ய போறோம் அதை வாக்கிட்டு அந்த கறிக்குளத்தில் என்னவோ அதை அவர்களால் படிக்க முடியும் வாய்ப்புகள் மிக மிக குறைவாக இருக்கிறது மிகப்பெரிய அளவிற்கு இருக்கின்றது யாரால் தொழில்நுட்பத்தை பயன்படுத்த முடியவில்லைன்னா அவர் வந்து சர்வை பண்ணவே முடியாது இல்லைங்களா

ஸோ அந்த வகையில் ஒரு மிக அருமையான ஒரு துறையில் ஆசிரியர்களாக பணியாற்றிக்கொண்டேன் அது நடிப்பிலை முதல் இல்லை நேரிலே இருக்கக்கூடிய எல்லாமே கேட்டெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள் உங்களுடைய முன்னோடிகள் தான் இந்த பணி ஏன்னா ஆசிரியர்கள் அவங்கள்ட்ட இன்ட்ராக்ட் பண்ணி அவங்க நம்பர்ஸ்லாம் வாங்கி வச்சிருக்கீங்க இப்போ எப்படி கேட்டு பார்த்தீங்க எப்படி சேர்ந்து பத்திரத்து வேலை பார்த்து கேட்டு இல்லைங்களா

அதற்கான தேவையான அது வந்து பாடப்பகுதிகளாக இருக்கலாம் ஊழலின் பயன்பாடுகளாக இருக்கலாம் அல்லது உங்களுக்கு தெரிந்தவர்கள் மூலமாக அவர்களுக்கு அறிமுகம் செய்து அவர்களுக்கு தேவையான விஷயங்களை எல்லாமே அகடமிக் டீட்டெயில்ஸ் நான் சொன்னது எல்லாமே வேற நீங்க பொருளாதார ரீதியாக அவர்களுக்கு உதவி செய்ய சொல்லுங்க செய்ய முடியுமா முடியாதா இல்லைங்களா நீங்க மாணவர்களாக இருக்கின்ற பொழுது நீங்க நல்லா படிக்க முடியும்னு சொன்னது யாரு உங்கள் பெற்றோர்கள் சொன்னாங்க உங்க பள்ளியில் பாட நடக்கணும் ஆசை சொன்னாங்களா டீச்சர்ஸ் ஐடென்டிஃபை பண்ணிடுவேன் நீ நல்லா படிக்கிற மேக்ஸ் நல்லா படிக்கிற சயின்ஸ் நல்லா படிக்கிற இங்கிலீஷ் நல்லா படிக்கிற அவங்க என்கரேஜ் பண்ணதானே நீ அடுத்த வகுப்புல அடுத்த இப்ப சாதாரணமா நீங்க மந்த்லி டெஸ்ட்ல வந்து ஒரு குழந்தை வந்து நல்லா படிக்கிறான் மார்க் எடுக்கிறான் நீங்க அவனை என்கரேஜ் பண்ணீங்கன்னா அவன் என்ன செய்வான் அவன் அந்த அதனுடைய போட்டலி எக்ஸாம் பார்த்தீங்கன்னா அவனுடைய பெர்ஃபார்மன்ஸ் வந்து இம்ப்ரூவ் ஆயிடும் நீங்க போட்டலியில் இருக்கக்கூடிய பையனை நல்லா என்கரேஜ் பண்ணுங்க அல்டிமேட்லி இந்திய ஆனுவல் எக்ஸாமினேஷன்

மற்றபடி மாணவர்கள் மாணவர்கள் கூடவே அவர்கள் பகிர்ந்து கொண்டு தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த முடியும் சரிங்களா ஸோ உங்களுக்கு படிக்கக்கூடிய ஒவ்வொரு மாணவனையும் ஒரு பெரிய அசட்டாக நீ பார்க்க வேண்டியது எப்படி பார்க்கணும் லயபிலிட்டியை பார்க்கவே கூடாது ஒரு பெரிய சுமையாகவே என்று பார்க்கவே கூடாது இந்த உலகம் ரொம்ப அழகான ஒரு உலகம் இந்த உலகம் எப்படி அழகாக மாறும்னா உங்களால் பயிற்றுவிக்கக்கூடிய மாணவர்கள் தங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்துகின்ற போது மூலமாக மற்றவர்களுக்கு அவர்கள் சுமையாக மாறாத பொழுது தான் இந்த உலகம் அமைய ஒரு நல்ல உலகமாக இருக்க முடியும் இல்லைங்களா நீங்க பார்க்கும்போது யாராவது ஒரு பையன் வேகமாக ஓடி வந்து சார் அவங்க படித்த இல்லைங்களா உங்க எம்எல்ஏ உங்க ஸ்கூலுக்கு வராம்தான் எனக்கு தான் எனக்கு பிரைமரி கிளாஸ் டீச்சர் ஹை ஸ்கூல் டீச்சர் அப்படின்னு சொல்லும் போது அங்க இருந்த இப்படி இருபது முப்பது ஆசிரியர்களை நம்ம மட்டும் ரொம்ப பிரகாசமா தேவமா இல்லையா இல்லைங்களா திஸ் இஸ் என்னன்னு சொல்றேன் கடந்த காலம் இல்லை இப்ப பணியில இருக்கக்கூடிய இவங்கெல்லாம் பணிக்கு வரும்போது பாத்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஹைடெக் லேப் கிடையாது ஸ்மார்ட் லேப் கிடையாது ஸ்மார்ட் போன் கிடையாது எதுவுமே கிடையாது சார் ரிட்டையர்மெண்ட் ஆகிற டீச்சர்ஸ் சொல்லுங்க பாக்கலாம் இப்ப எதுவுமே கிடையாது லாக் பண்ண கூட ஏதாச்சும் அந்த உள்மத்தை செய்ய வச்சுதான் பண்ணுவாங்க கறி போட்டு இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி அடிச்சு ஆமா நாங்களே பார்த்திருப்போம் நாங்களே ஸ்கூல்ல வந்து லாஸ்ட் ஒர்க்கிங் டே எல்லாம் செஞ்சு வச்சுட்டு அப்புறம் ஸ்கூல் பறக்கிறது நாள் ரெண்டு நாள் மூணு நாள் வந்து ரெடி பண்ண சொல்லுவாங்க இல்லைங்களா அப்புறம் ரொம்ப ஒரு பத்து ஒரு சில பையன் பார்த்தீங்கன்னா ஆர்வமாக எக்ஸாம் வச்சுருப்பாங்க இப்ப வந்து நேரமாக ஓடி போய் சார்ஜிஸ் எடுத்துக்கிறோம் ஒரு பையன்ஸ் ரொம்ப பெண்ணிக்க ஸோ ஒரு நல்ல இனிமையான ஒரு அனுபவம் இல்லைங்களா ஸோ அதை நீங்கள் நினைத்து பார்ப்பதற்கான ஒரு அழகான ஒரு தருணம் என்று நான் நினைக்கின்றேன் ஸோ உங்களோடு படித்தவர்கள் எல்லாருமே ஆசிரியர்களாக மாறிவிடவில்லை எல்லாருமே அரசு பணிக்கு வந்து ஸோ அந்த ஒரு சிலர் மட்டும்தான் இந்த அரசு பணிக்கு வந்திருக்கோம் இந்த அரசு பணிக்கு வந்ததுனால தான் உங்களுடைய குடும்ப பொருளாதார சமூக அத்திகாரம் ஒரு பெரிய அளவுக்கு மாறும் இல்லைங்களா நீங்கள் பாருங்கள் நீங்கள் வந்து அரசு பணியில் நீங்கள் இருக்கீங்க அரசு பணியில் இருந்து பணி நீங்கள் இருக்கிறீங்க உங்களோட சம வயது மொத்த ஒரு மாணவன் உங்கள் பள்ளியில் படித்த மாணவன் இது மாதிரி அரசு பிடிக்க வரல நான் அவருடைய பொருளாதார சமூக ஒரு சிலர் நிதி கம்பேர் பண்ணவே உங்களோட எம்எல்ஏ கூட கூட நான் எம்எல்ஏ நான் ரொம்ப ஆகணும் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடையாது உங்களுக்கு அங்கீகாரம் கருத்துக்கிறது என்று சொன்னா ஏதோ துறையின் சார்பில் நான் பாராட்டுவதாக நீங்கள் நினைக்கிறேன்னா உங்களுக்கு அமைப்பு ரீதியாக தமிழ்நாடு அரசியல் முன்னேற்றம் நினைக்கிறேன்னா இந்த ஒட்டுமொத்த சமூகமே உங்களுடைய வந்து வெற்றி காண்பதற்கு வந்து அடையாளம் காண்பதற்கு நிறைய விளையாட்டு வீரர்களை உருவாக்கி நல்ல இலக்கிய சொற்பொழி பாடல்களை உருவாக்கி இருக்க முடியும் மொழிப்பாடு ஆசிரியர்கள் உருவாக்கி இருக்க முடியும் அறிவியல் பாட கணித பாட ஆசிரியர்கள் உருவாக்க உங்களிடம் பயின்ற மாணவர்கள் பலர் வந்து பேராசிரியர்களாக பணியாற்ற முடியும் முதல்வர்களாக பணியாற்றி

ஹண்ட்ரட் இயர்ஸில் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன அந்த ஊட்டி பீப்புளெலாம் நீங்கள் பாருங்கள் ஊட்டி பீப்புளெலாம் பார்த்தீங்கன்னா அவங்க ஏஜ் உங்களால் கண்டுபிடிக்கவே முடியாது ஏன்னா பொல்யூஷன் ஃப்ரீ அவங்க நம்மளை கூட பதட்டமே அடையவே மாட்டாங்க என்ன பணி ஒன்றா சின்ன சாப்பிட்றது கூட மாட்டாங்க அப்படிலாம் எதுவுமே கிடையவே கிடையாது அவர்கள் வந்து எந்த பதட்டமுமே கிடையவே கிடையாது சாதாரணமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து அவர் நாற்பத்தைந்து வயசுன்னு சொல்லுவீங்க அந்த ஊட்டி பீப்புள் நான் சொல்கிறது படுவாஸ் ஏதாவது நம்ம தேயிலை தோட்டத்தில் வேலை பார்க்குறவங்க நான் சொல்கிறேன் அவங்க தேயிலும் வயசு என்னன்னா நைன்டி

அவங்க என்ன செய்வாங்க எப்ப இன்னும் கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருப்பாங்க இறங்க நேரத்தில் தூங்கிட்டு பெட்டில் கீழே இறங்கும் போது அவங்க ரொம்ப குள்ளி குதித்து எழுந்திரிப்பாங்க எல்லா குழந்தைகளும் சரி எல்லா முதியவர்களுக்கும் சரி என்னென்னு காரணம் கேட்டாங்கன்னா இயற்கை வந்து இன்னொரு நாள் நான்கு உரத்தில் வாழ்வதற்கு இந்த வாய்ப்பை எங்களுக்கு தஞ்சு என்ன பண்ணி ஜி ஆல்வேஸ் இஸ் அ பட்டஸ் தெர் இஸ் அரோமஸ் இல்லைன்னா கிதிகாயம் ஒரு புத்தகம் வாங்கி படிச்சு பாருங்க எல்லா கடையும் போய் கலக்கும் ஆனால் அது ஜாப்பனீஸ் என்ன சொல்லக்கூடிய சூட்டு கட்டா நான் நேரடியை பார்த்தா அனுப்ப ஒரு நல்ல பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஜப்பான் போகணும் இந்த மலேசியா போகணும் அது சிங்கப்பூர் போவோம் அல்லது பாம்பே போயிட்டு பாம்பேயிலிருந்து நிறைய போவோம் அல்லது ஜில்லி போயிட்டு போகும் போவோம் பல ஏர்போர்ட் க்ராஸ் பண்ணி போவோம் நம்ம லக்கேஜஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டெஸ்டினேஷன் பார்த்திங்கன்னா கொடுக்கும்போது ரொம்ப அழுக்கா இருக்கும் எல்லா கண்ட்ரீரில் இருந்தாலும் சீட்டு போட்டு தான் ஆனால் அந்த ஊரில் நாங்கள் பார்த்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா எல்லா லக்கேஜஸ் வந்து அழகாக கிளீன் பண்ணி நம்ம கடையில் வரும் கட்டையர் பேச்சுலருந்து நம்மளோட ஹேண்ட் ஓவர் பண்ணுறதுக்கு முன்னால இந்த எல்லாமே நூறு வயசு நூற்றி பத்து வயசுக்கார மக்கள் தான் இங்கே எல்லாருமே கையில் ஒரு ஃபைபர் கிளாத் மாதிரி வச்சிருப்பாங்க மைக்ரோ ஃபைபர்ஸ் வச்சுருப்பாங்க அழகே நீட்டாக நம்மளுக்கு வேலையே கிடையாது நான் உடனே என்ன செஞ்சேன்னா அந்த ஏர்போர்ட் மேனேஜர் பக்கத்தில் இன்டேவ் இருப்பார் ஏன்னா நம்ம இந்தியாவிலேயே போயிருப்பாங்க அவர் பேசினார்

கொஞ்ச நாளைக்கு சுறுசுறுப்பாக டெய்லி ஸ்கூலுக்கு கிளம்பன அந்த மாதிரி டிஃப்ட் பண்ணிக்கிட்டு ஒரு முப்பது வருஷம் அப்படியே பழகிட்டு ஆலோ பசிட்ட நீங்கள் இன்றைக்கி ஸ்கூல் போகலாம் ஒரு வேலைக்குலாம் போட வேண்டாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம ஒரு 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 வாரத்துக்கு நம்ம ஐயன் பண்ண க்ளாஸ் எதுவும் யூஸ் பண்ணுறாங்க நினைக்கிறேன் அதுக்கு பிறகு போட்டு சட்டையை ஒரு ரெண்டு நாளைக்கு போடுவோம் அதுக்கு பிறகு நான் வீட்டில் தானே இருக்க இதுக்கு சட்டையை ஆ அப்புறம் பையன் ஊர்லேருந்து வந்துவிட்டான் அது பொண்ணு வந்துட்டான் இல்லை யார் எனக்கு ட்ரெஸ்லாம் எடுக்கணுன்னு தான் வேலைக்கு போகிறது இல்லை

நீங்க முப்பது வருஷம் நல்ல பாடம் பயிற்சி ஆசிரியர் தானே அது பண்ண இருக்கலாம் கடிதமாக இருக்கலாம் அகாம் அல்லது உங்க வீட்டுக்கு பக்கத்துலேயே ஒரு ஏழை குழந்தை பெற்றோர்களுடைய இருக்கலாம் நீங்க மாலை நேரத்துல அந்த குழந்தை உகார வச்சு கூட பேசிக்காட் சொல்லி தர சொல்லலாம் நீங்க பாடம் நடத்தி ஹை ஸ்கூல் பாடத்தை சொல்லி தரதுனாலும் ஹையர் செகண்டரி சொல்லலாம் ஏதாவது ஒரு வகையில அல்லது இந்த மாணவனுக்கு வந்து இந்த பள்ளியில பயின்றா இந்த பாடப்பகுதியில நீங்க பயின்றா உனக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குன்னு கூட சொல்லலாம் அல்லது நிறைய காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் சம்பந்தமான தகவல்கள் வந்துட்டு தானே இருக்குது இது இது சார்ந்த தகவல்களை நம்மளால் என்ன செய்ய முடியும் அவங்கள்ட்ட ஷேர் பண்ண முடியும் சரிங்களா ஸோ ஏதாவது ஒரு வகையில் நீங்கள் வந்து பணியாற்ற முடியும் இதையும் தாண்டி இத்தனை ஆண்டுகளுக்கு உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களோடு அதிகமான நேரத்தை செலவழித்துறதுக்கு வாய்ப்பு கிடையாது இனி இருக்கக்கூடிய நாட்களில் நீங்கள் செலவழிக்கலாம் உங்களோடு பயின்ற சககால வகுப்பு தோழர்களை போய் சந்திக்கலாம் உங்களுடைய இப்போ நீங்கள் இந்த வேலூரில் வந்து இங்கே நீங்கள் கூட செட்டில் ஆகிருக்கலாம்